அடுத்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ்க்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் எப்படி நம்ம பிரித்து கரெக்டாக வவ்வல்ஸ் எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், காவின்னு அங்கே புக்கில் இருந்துச்சு இல்லையா? இந்த காவி அப்படின்றத எப்படி பிரிக்கணும்? நம்ம ஸ்ட்ராங் எழுதிடுவோம் வேகமாகவே. கா வி அப்படின்றத நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சு, சாரி, ஸ்ட்ரோக் வந்து எங்கே ரெப்ரேஷன் பண்ணணும், எங்கே நம்ம வவ்வல்ஸ் வைக்கணும் அப்படின்றத கரெக்டாக எழுதிடுவோம். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காவா காவா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக வேர்டை வந்து பிரித்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேர்டை பிரித்து ஸ்டார்டிங்கில் ஒரு லெட்டரவே பிரிச்சிருங்க. பிரித்தாதான் அந்த உயிரெழுத்துக்கள், அந்த வவ்வல்ஸ் வந்து எந்த இடத்துல நம்ம வைக்கணும், அது எந்த மாதிரி வவ்வல், லைட்டாக டார்க்கா அப்படின்றதெல்லாம் அப்போ தான் நமக்கு தெரியும். அதனால் ஸ்டார்டிங் ஒவ்வொரு வேர்டையும் இந்த மாதிரி பிரிங்க. ஓகேங்களா? காவி அப்படின்னா காவை ஒரு மாதிரி பிரிச்சிருக்கோம், வியை ஒரு மாதிரி பிரிச்சிருக்கோம். கா அப்படின்னா இக்கு ப்ளஸ் ஆ, கா. வி அப்படின்னா இவ்வு ப்ளஸ் இ, அப்போ காவி. எப்படி ஸ்ட்ரோக் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ கா இவ்வு அப்படின்றது என்னது? ஸ்ட்ரோக்கு. அதுக்கடுத்து வர்றதெல்லாம் வவ்வல். சரிங்களா? வீன்னு வச்சுக்கோங்க. காவி அப்படின்னா நம்ம எப்படி பிரிக்க போகிறோம்? இக்கு ப்ளஸ் ஆ, இவ்வு ப்ளஸ் இ, இந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். இதை எப்படி ஸ்ட்ரோக் போடுறது அப்படின்னா, ஹரிசாண்டல் ஸ்ட்ரோக்காக வர்றதுனால நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே ஜாயிண்ட் ஸ்ட்ரோக் எழுதும்போது நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? அப்படின்னா நம்ம ஹரிசாண்டல் ஸ்ட்ரோக்குக்கு நெக்ஸ்ட் வர ஸ்ட்ரோக்கு டவுன்வர்டு ஸ்ட்ரோக்காக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம கீழே ஹரிசாண்டலாக கோட்டு மேலே போடக்கூடிய ஸ்ட்ரோக்கை கொஞ்சம் மேலே தூக்கி எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே ஸ்ட்ரோக்கை தான் இங்கே நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்கை போட போகிறோம், அதுக்கப்புறம் வவ்வல் வைக்க போகிறோம். ஓகேங்களா? கா வி அப்படின்றதுக்கு ஸ்ட்ரோக் என்னன்னு பாருங்கள். இது வந்து நம்ம கான்னு படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் என்ன ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா வா. இந்த இக்கும் இவ்வும் என்னது ஸ்ட்ரோக்கு. இது ரெண்டுக்கு நான் ஸ்ட்ரோக் போட்டுட்டேன். அடுத்து இருக்கிறது என்னது? இந்த கா. இந்த காவுக்கு ஆ அப்படின்றது பின்னாடி வருது, ஸ்ட்ரோக்குக்கு பின்னாடி வருது. ஆ அப்படிங்கிறது எந்த பிளேஸுக்குரிய வவ்வல் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளேஸ்க்குரிய வவ்வல். ஃபஸ்ட்டு பிளேஸ்க்குரிய வவ்வல். ஆ வந்தாலும் ஆ வந்தாலும் அது ஃபஸ்ட்டு பிளே பிளேஸ்க்குரிய ஒரு வவ்வல். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? காவுக்கு பின்னாடி வர்றதுனால காவுக்கு பின்னாடின்றது இங்கே தான் வரும். ஏன்னா மேலே டாப்பில் இருக்கிறது எப்பவுமே முன்னாடி, இது பின்னாடி. பின்னாடி இருக்கிறதுல ஆரம்பிக்கிற பிளேஸ் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ். ஆ அப்படின்றதுனால நெடிலாக வருது. அதனால நான் ரெப்ரசன்ட் பண்ணுறது இது நெடில் அப்படின்றதுனால நம்ம ஸ்ட்ரோக்குக்கு பின்னாடி ஃபஸ்ட் பிளேஸில் ஹெவி டாட் நம்ம வைக்க போகிறோம், திக்கு டாட். இது கா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரோக் இருக்கு இல்லையா? வாவுக்கு பின்னாடி ஈன்ற ஸ்ட்ரோக் இருக்குது. அப்போது வா பின்னாடி எது அப்படின்னா இதுதான் பின்னாடி. இந்த ஸ்ட்ரோக்குக்கு முன்னாடின்றது இங்கே இருக்குது, பின்னாடிங்கிறது இங்கே இருக்குது. இது ஃபஸ்ட் பிளேஸ், இது செகண்ட் பிளேஸ், இது தேர்ட் பிளேஸ். இ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் நமக்கு வரும். ஸோ தேர்ட் பிளேஸ் அப்படின்றத நம்ம எங்கே ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அப்படின்னா பின்னாடி வைப்போம், முடிகிற இடத்துல.